To Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்ட்டாக இளநீர் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த இளநீர் பாயாசம் பண்ணுறதுக்கு அரை லிட்டர் பாலை காய்ச்சிக்கிடணும். பால் பொங்க ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடாமல் கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு பால் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் காய்ச்சணும். அப்போ தான் இளநீர் பாயாசம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பத்து முந்திரி பருப்பு அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கிடணும். வச்சுட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அதில் இந்த உடச்ச முந்திரி பருப்பை போட்டு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். முந்திரி பருப்பு பொன்னிறமாக வந்ததும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம சிம்மில் வச்சு காய்ச்சின பால் நல்லா வற்றிருக்கும். பால் நல்லா வற்றின பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி போட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட கால் டீஸ்பூன்லேயும் பாதி அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு அஞ்சு நிமிடம் திருப்பி சிம்மில் வச்சு காய்ச்சிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாலை தனியாக ஆற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை போட்டு அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணி திக்காக பால் எடுத்து அதையும் தனியாக வச்சுக்கணும். இப்போது ஒரு இளநியை உடச்சி அதில் இருக்க தண்ணியை ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அடுத்து இளநியை ஓப்பன் பண்ணி அதில் ஒரு பக்கம் இருக்கிற பருப்பு ஃபுல்லாக எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் இருக்கிற பருப்பை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அதோட அரை கப் அளவுக்கு இளநீ தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிடணும். அரைச்ச இளநீ பருப்பு தண்ணியையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இளநியோட இன்னொரு பகுதியில் இருக்கிற பருப்பை எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன இளநியாக இருந்தால் ரெண்டு இளநீ யூஸ் பண்ணலாம். இப்போது ஒரு பவுலில் ஏற்கனவே நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட அரை கப் தேங்காய் பால், இளநீ தண்ணியில் மீதம் இருக்கிற தண்ணி, நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இளநீர் பருப்பு, இளநீர் பருப்பையும் இளநீ தண்ணியும் சேர்த்து அரைச்ச கலவை எல்லாத்தையும் ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. இந்த இளநீர் பாயசத்தை ஃப்ரிட்ஜிலேருந்து ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சுலபம், எல்லாருக்குமே பிடிச்ச டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இந்த இளநீர் பாயசத்தை செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.